Hi guys, I'm back. இன்னைக்கு இந்த புக்கோட ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாம். அது லென்த்தியாக வேணுமா இல்லை ஷார்ட்டாக அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சுகராவும் அஜித்தும் வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க. அவங்க ஒரு எதிரியாக இருந்து தான் நண்பர்களாக மாறினாங்க. நண்பர்களாக மாறி பின் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஒரு பள்ளிய பருவத்தில் வர்றப்போ அவங்களுக்கு ஒரு காதல் மலருது. அந்த காதல் கடைசி வரைக்கும் நீடித்திருக்கா அப்படின்றது தான் இந்த கதையே. இதுலயும் வந்துட்டு எழுத்தாளர் அவருடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களும் சேர்த்து தான் இந்த கதையை வந்துட்டு ஃபுல்லா எழுதியிருப்பாரு. It's a perfect fiction. ஆனா வந்துட்டு படிச்சு முடிக்கிறப்போ அந்த லாஸ்ட் ஒரு 30 பேஜஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. Because அவங்க லைஃப்ல நடந்தது அந்த because it was happen in 90s, early 90s. நான் சொல்றது 70s 80s அந்த ஸ்டேஜில் சொல்கிறேன். ஒரு விடுதலை போராட்டக்காரரும் கூட எழுத்தாளர். ஸோ அதனால வந்துட்டு அது அவருடைய லைஃப்ல எழுதியிருப்பார். சுகராவும் அஜித்தும் வந்துட்டு ரொம்ப ஒரு சுகரா வந்துட்டு ஒரு ஏழை பெண், மஜித் வந்து கொஞ்சம் பணம் வசதி படைத்த ஒரு பையன். ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு சுகராவுக்கு எப்பயுமே வந்துட்டு ஒரு தைரியம் அதிகம் உள்ள பொண் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க அந்த கதையில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும் அவங்களுடைய அந்த போல்ட்னஸ். அவ எதுக்குமே வந்துட்டு பயப்பட மாட்டாராம், எதுக்குமே சளைச்சதில்லை. அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். கண்டிப்பா நீங்களும் என்ன படிப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இதுதான் இந்த புத்தகத்தின் சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் உட்காந்து மொத்த கதையும் உட்காந்து சொல்லலாம். பட் எனக்கு அப்படி சொல்லணும்னு தோணல. பாய்.